வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக்கு, ஆதவ் அர்ஜுனா இருக்கார்ல, தவெகவுடைய முக்கிய நிர்வாகி, அவர் ஒரு பதிவு போட்டு கொஞ்ச நேரத்திலேயே அந்த பதிவை டெலீட் பண்ணிட்டாரு. முதல்ல அது என்ன பதிவு அப்படிங்கிறத சொல்கிறேன் கேளுங்க. சாலையில் நடந்து சென்றாலே தடியடி, சமூக வலைதளங்களில் கருத்து பதிவிட்டாலே கைது, இப்படி ஆளும் வர்க்கத்தின் அடிவருடிகளாக காவல்துறை மாறிப்போனால் மீட்சிக்கு இளைஞர்களின் புரட்சி தான் ஒரே வழி. எப்படி இலங்கையிலும் நேபாளத்திலும் இளைஞர்களும் ஜென் இசட் தலைமுறையும் ஒன்றாய் கூடி அதிகாரத்திற்கு எதிரான புரட்சியை உருவாக்கி காட்டினார்களோ, அதே போல இங்கும் இளைஞர்களின் எழுச்சி நிகழும். அந்த எழுச்சி தான் ஆட்சி மாற்றத்திற்கான அடித்தளமாகவும் அரச பயங்கரவாதத்திற்கான முடிவுரையாகவும் இருக்க போகிறது. பேய் அரசாண்டால் பிணந்தின்னும் சாஸ்திரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஆதவ் அர்ஜுனா பதிவு போட்டிருக்காரு. ஒன்றும் இல்லைங்க, நேபாளத்திலையும் இலங்கையிலையும் எப்படி ஒரு பெரிய புரட்சி வெடிச்சிச்சு, ஜென் இசட் தலைமுறை வந்து கலவரம்லாம் பண்ணாங்கல்ல, அது மாதிரி இங்கே ஒரு புரட்சி வெடிக்கும் பாருங்க, அதுதான் ஆட்சி மாற்றத்துக்கு ஒரே வழி அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருக்காரு. இந்த பதிவை எல்லா கட்சிக்காரங்களும் கடுமையாக எதிர்க்கிறாங்க. ஏன்னா கலவரத்தை தூண்ட பார்க்குறீங்களா அமைதியாக இருக்கக்கூடிய ஊரில் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்க உடனே போட்ட பதிவை டெலீட் பண்ணி எஸ்கேப் ஆயிட்டாரு ஆதவ் அர்ஜுனா அவர்கள். எதுக்கு எடுத்தாலும் இலங்கையை பற்றியும் நேபாளத்தை பற்றியுமே சொல்லிட்டு இருக்காங்க. பாஜக சொல்றாங்க, நினைச்சேன் ராகுல் காந்தி அவர்கள் நேற்று விஜய்க்கு ஃபோன் பண்ணி ஒரு 15 நிமிடங்கள் பேசியிருக்காரு அப்படிங்கிற நியூஸ் வந்துச்சுல, அப்பவே நினைச்சேன். ஏன்னா ராகுல் காந்தி தான் சமீப காலமாக இந்த ஜென் இசட் தலைமுறையை தூண்டி விடுற மாதிரி பேசிக்கிட்டே இருக்காரு. வாக்கு திருட்டு, போலி வாக்காளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு போராட்டத்தை தூண்டி விடுற மாதிரி பதிவுகள் போட்டுக்கிட்டே இருக்காரு. அந்த ராகுல் காந்தி விஜய்க்கு ஃபோன் பண்ணி பேசும்போது இது மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணுவாங்கன்னு நான் நினச்ச மாதிரியே ஆதவ் அர்ஜுனாவை வச்சு போராட்டத்தை கலவரத்தை தூண்ட பார்க்குறாங்க அப்படின்னு பாஜகவினர் பதிவுகள் போட ஆதவ் அர்ஜுனா அப்செட்டுங்க. எதுக்கெடுத்தாலும் நேபாளத்தையும் இலங்கையுமே வந்து ஏன் வந்து மென்ஷன் பண்ணுறாங்கன்னு புரியலை. இலங்கையில் கடுமையான பொருளாதார நெருக்கடி காரணமாக அங்கே புரட்சி வெடிச்சிச்சு. இந்தியாவில் அப்படி ஏதாவது பொருளாதார நெருக்கடி இருக்கா? இல்லை. அடுத்து நேபாளத்தில் சோசியல் மீடியா ஆப்ஸ் எல்லாத்தையும் பேன் பண்ணாங்க நேபாள் கவர்மெண்ட்டு. அதனால இங்கே புரட்சி வெடிச்சிச்சு. கருத்துரிமைக்கு ஃபுல் ஸ்டாப் வைக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே புரட்சி வெடிச்சிச்சு. இங்கே விஜய் ஒரு பரப்புரையை மேற்கொள்ளும் போது கூட்ட நெரிசலில் 41 பேர் இறந்து போயிருக்காங்க. இந்த கோர விபத்துக்கான இன்சிடென்ட்டுக்கான காரணம் திமுகவினர் தவெக மேலே பழி சொல்கிறாங்க, தவெகவினர் திமுக அரசாங்கம் மேலே பழி சொல்கிறாங்க. இனி வரக்கூடிய காலங்களில் இது எப்படி சால்வ் பண்ணலாம், ரசிக மனப்பான்மையில் இருக்கக்கூடிய உங்கள் கட்சியுடைய ஃபாலோவர்ஸை எப்படி நல்வழிப்படுத்தலாம், எப்படி அரசியல் பக்குவப்படுத்தலாம் அப்படிங்கிறத யோசிக்காம பாவம் அவங்கள தூண்டி விட்டு கலவரத்தை தூண்ட பார்க்குறாங்க. பாருங்க, ஆதவ் அர்ஜுனாவுடைய பதிவு அதை தான் காட்டுது அப்படின்னு பலரும் கடுமையான கண்டனங்களை பதிவு செஞ்சுட்டு இருக்காங்க. உங்களுக்கு என்னப்பா, நீங்கள் இது மாதிரி தூண்டி விட்டுட்டு எங்கேயாவது பாதுகாப்பான இடத்துல தலைமறைவாயிருவீங்க. ஆனால் பாவம் அவங்க தான் கேஸ் வாங்குவாங்க, அவங்களுடைய ஃப்யூச்சர் தான் ஸ்பாயில் ஆகும். நீங்கள் நல்லா ஏசி ரூமில் உட்காந்துக்கிட்டு இது மாதிரி ஏதாவது ஒரு ட்விட்டை போட்டுட்டு அதன் பிறகு பிரச்சனை வரும்போது எங்கே போனீங்கன்னே தெரியாது அப்படின்னு பலர் ஆதவ் அர்ஜுனாவை விமர்சனம் பண்ணுறாங்க. இது பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. பாஜகவினர் பார்த்தீங்கன்னா இந்த விவகாரத்தில் திமுக அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கணும், ஆதவ் அர்ஜுனா மீது ஆக்ஷன் எடுங்க, இது பார்த்தீங்கன்னா இது தூண்டி விடுற மாதிரி கலவரத்தை தூண்டுற மாதிரியான ஒரு பதிவு இது அப்படின்னு சொல்லிட்டு பலர் பதிவுகள் போட்டுக்கிருக்காங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்டையும் ஹோம் மினிஸ்டர் அமித்ஷா அவர்களையும் டேக் பண்ணி பாருங்க, உள்நாட்டு போர் மாதிரி ஏதோ ஒரு கான்செப்டை தூண்டிவிட பார்க்குறாங்க. ராகுல் காந்தி ஃபோன் பண்ணியிருக்காரு விஜய்க்கு, ராகுல் காந்தியும் ஜென் இசட் தலைமுறையை டேக் பண்ணி தினம் தினம் பேசிக்கிட்டு இருக்காரு. இப்போ பாருங்க, தாவேக்காவினரும் ஜென் இசட் அப்படின்னு சொல்லிட்டு பதிவுகள் போட ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால மானிட்டர் பண்ணுங்க அப்படின்னு ஹோம் மினிஸ்டர் அமித்ஷாவையும் டேக் பண்ணி பாஜகவினர் கோரிக்கைகளை முன்வைக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, அண்ணாமலை அவர்கள் கரூரில் ஒரு பிரஸ் மீட் கொடுத்தார்ல, எல்லாருடைய சோசியல் மீடியாலையும் அண்ணாமலையுடைய பிரஸ் மீட் தான் ஸ்டேட்டஸ், ஸ்டோரி, இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியெல்லாம் annamalai speech தான். அதில் அண்ணாமலை மிக முக்கியமான ஒரு பாயிண்ட்டை, ஒரு கேள்வியை எழுப்பியிருந்தார். நேற்று போட்ட வீடியோவில் அதை சொல்ல மறந்துட்டேன். என்னன்னா, இந்த பொறுப்பு டிஜிபி நியமன விவகாரத்தில் கேள்வி எழுப்பியிருந்தார். பொறுப்பு டிஜிபி அப்படின்னு ஒருத்தர் நியமனம் செய்யப்படும் போது அவருடைய உத்தரவுகளை யார் ரெஸ்பெக்ட் பண்ணுவா? கொஞ்ச காலம்தான் பொறுப்பு டிஜிபி அந்த பொறுப்பில் இருப்பார், அதன் பிறகு அவரை வந்து மாற்றிடுவாங்க. எதுக்காக அவர் சொல்கிறத நம்ம கேட்கணும் அப்படின்னு கூட காவல்துறை உயர் அதிகாரிகள் நினைக்க வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த பொறுப்பு டிஜிபி நியமன கான்செப்டே தப்பு அப்படின்னு அண்ணாமலை அந்த கரூர் பிரஸ் மீட்ல இந்த விமர்சனம் பண்ணியிருந்தார். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, இந்தியா பூட்டான் இடையே ரயில் பாதைங்க 4000 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இந்தியா பூட்டான் இடையே ரயில் பாதை அமைக்கப்பட இருக்கு. அதற்காக இரண்டு நாடுகளும் இப்போ ஒப்புதல் ஆலோசனையில் ஒப்புதல் தெரிவிச்சிருக்காங்க. அதிகாரப்பூர்வமான அறிவிப்பையும் சென்ட்ரல் கவர்மெண்ட் வெளியிட்டிருக்காங்க. 4000 குரோரில் இந்தியா பூட்டான் இடையே ரயில் பாதைங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்டில் இருங்க. அடுத்தடுத்து நிறையா பதிவுகளை பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.